தூத்துக்குடியில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்த பின் விவசாய தொழிலாளர்கள் கட்சி நிறுவன தலைவர் கட்டிட தொழிலாளர் நலவாரிய தலைவருமான பொன்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில்.
இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கி அனைவருக்கும் சமமான உரிமையையும் ஜனநாயகத்தையும் காத்த மாபெரும் தலைவர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள். அரசியல் சட்டத்தை வழங்கி உலகளவில் சிறந்த ஜனநாயக நாடு என நிரூபிப்பதற்கு வாய்ப்பாக காரணமாக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் அவருடைய புகழை இன்றைக்கு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பில் ஓங்க வாழ்த்துகிறோம். அந்த அரசியல் சட்டம் இன்றைக்கு இந்தியாவில் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டம் அடியோடு அப்பட்டமாக மீறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயன் காலத்தில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக போடப்பட்ட நாற்பத்தி நான்கு சட்டங்களை வளைத்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக, தொழிலாளிகளுக்கு உழைக்கும் மக்களுக்கு எதிராக நான்கு கோடுகளாக மாற்றிய ஒரு அரசு இன்றைக்கு மோடி அரசு ஒன்றியத்தில் இருக்கிறது. ஆகவே நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஜனநாயகத்தை காப்பதற்கு, சர்வாதிகாரத்தை வீழ்த்தி இந்தியாவை காத்து மாநில உரிமைகளை நிலைநாட்டி தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான ஒரு தர்ம யுத்தம் இப்போ இந்த தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் இந்த தூத்துக்குடி பகுதியில் கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர் உள்ளிட்டவர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த ரெண்டாண்டு காலத்தில் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவியாக சென்றிருக்கிறது. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டிக் கொள்வதற்கு நாலு லட்சம் இலவசமாக வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட திட்டங்கள், அதே போல எண்ணற்ற திட்டங்கள் பெண்களுக்கு, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மகளிருக்கான உரிமை தொகை, இலவச பேருந்து, இவையெல்லாம் மக்களை நேரடியாக சென்று அடைந்திருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு புதுவை உள்ளிட தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை தளபதி அமைத்துள்ள திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். இந்த தொகுதியை பொறுத்த மட்டில் நம்முடைய வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி அவர்களை எதிர்த்து நிற்கிற இரண்டு பேரும் டெபாசிட் வாங்க முடியாது. நேற்றையிலிருந்து நான் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் தொழிலாளர்களை சந்தித்திருக்கிறேன். எல்லாருடைய மனநிலையும் இன்றைக்கு திமுக மீது இருக்கிறது. அதை தாண்டி இந்த தொகுதியில் கனிமொழி அவர்கள் மக்களோடு மக்களாக நின்று எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஓடோடி வந்து குரல் கொடுக்கக்கூடியவர். நாடாளுமன்றத்தில் அவர்கள் எழுப்பிய ஒவ்வொரு பிரச்சனையும் இந்திய அளவில் எதிரொலிக்கக்கூடியது. தமிழர்களின் உரிமையை காப்பதற்கு, தமிழ்நா தமிழருடைய பண்பாட்டை, மொழியை, கலாச்சாரத்தை, மாநில உரிமையை காப்பதற்கு அவர் எழுப்பிய அர்த்தமுள்ள வாதங்கள் இன்றைக்கு எல்லாருடைய உள்ளங்களிலும் நிலைத்திருக்கிறது. ஆகவே இந்த தொகுதியினுடைய வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் நிறுத்தப்பட்டிருக்கிற இந்த தொகுதியினுடைய எம்பி அவர்கள் மீண்டும் மகத்தான வெற்றி பெறுவார்கள். ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி கிடைக்கும். விவசாயிகள் தொழிலாளர் கட்சி அதற்கான களப்பணியை தொழிலாளர் நிறைந்த பகுதியில் சென்று திண்ணை பிரச்சாரம் மூலம் உதயசூரியனுக்கு வாக்கு சேர்க்கிற பணியை நேற்றும் இன்றும் நடைபெறுகிறது.